நடனத்தின் அழகு அடிகளில் இல்லை, ஆத்மாவின் கவிதையில்.
மார்கழி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை
மாலை ஐந்து நாற்பது வரை பூராடம்.
பின்பு உத்திராடம்.
மாலை ஐந்து இருபத்தி எட்டு வரை அமாவாசை. பின்பு பிரதமை.
கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை.
ராகு
மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. குளிகை
காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை.
யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. சூரியோதயம் காலை ஆறு நாற்பது. சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீரிடம்.
மேஷம் நிறைவு, ரிஷபம் பெருமை, மிதுனம் பொறுமை, கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னி சோதனை, துலாம் ஊக்கம், விருச்சிகம் மகிழ்ச்சி, தனுசு நலம், மகரம் தடங்கல், கும்பம் செலவு, மீனம் சுகம்.
மார்கழி இருபத்தி ஆறு இன்றைய கோள் சாரம்.